இவங்களாம் அரசியல் பற்றி பேசவே கூடாது சார். எங்கே போயிருந்தார் இவ்வளோ நாள்? நாலு வருஷமாக எங்கே போயிருந்தார்? ஏன் எதுக்குமே குரல் கொடுக்கல? அசிங்கமாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணி அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம இவர் அங்கிளும் மோடிஜி அவர்களும் சொன்னதுக்காக குரல் கொடுக்குற எங்கே அப்புறம் இன்னும் அசிங்கமாக ஏதாவது பேசிடுவோமோன்றதுனால ரொம்ப நாகரிகமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த ரஞ்சித்துன்றவர்லாம் வந்து நாலு வருஷம் வீட்டில் நல்லா சாப்பிட்டு தூங்கி எழுந்துட்டு இன்னைக்கு வந்து அவர் கதை பேசின்னு இருக்கார். இன்னைக்கு ஆக்சுவலாக அவங்க வீட்டில் அவர் அந்நியார் வந்து குக் வித் கோமாளி போயிட்டாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏதாவது வளர்னு இருப்போமேன்னு வளர்னு. தூய்மை பணியாளர் போராடினாங்களா? நீ எங்கே போன? ஆணவ கொலை நடந்ததா நீ எங்கே போன? லாக்அப் டெத் நடந்தது நீ எங்கே போன? ஏன் அப்போல்லாம் உனக்கு குரலுக்கு கொடுக்க தெரியாதா? நீ தான் வந்து பேசுனிய. ஒரு படம் எடுத்தார் கவுண்டபாளையம்னு சொல்லிட்டு, அதில் ஆணவ கொலையை பற்றி அவரே ஒரு ஒரு சீன் நடிச்சிருக்காரு. அப்போல்லாம் எங் அப்போ அது நடந்தப்ப நீ எங்கே போன? அப்போ சும்மா படத்துக்கு மட்டும் நீ காசு சம்பாதிக்கிறதுக்காக நீ என்ன வேணால் பேசிடுவ. நாலு வருஷமாக நீ எதுவும் பண்ணல, நீயும் வெளியே வரல. நாலு வருஷமாக உன் உங்கள் வீட்டில் ஒருத்தரை வந்து டெப்டி சிஎம் ஆக்கி வெளியே அனுப்பிச்சு கொஞ்ச நாள் ட்ரை பண்ண, அது வேலைக்கு ஆகலை. இப்போ திரும்ப நீயே வெளியே வரீங்க. நீங்கள் இவ்வளோ நாள் வராமல் இப்போ நான் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தேன், முதலீட்டார் என்ன முதலீட்டார் ஈட்டுன்னு வந்து என்ன பண்ணீங்க? இங்கே என்ன நடந்தது? ஏதாவது ஒருத்தர் குறைஞ்சிருக்கா? யாருக்குமே குறையில. இப்போ நான் உட்காந்து ரோட்லேயோ இல்லை நான் நாலு பொது இடத்துலையோ உட்காந்து பேசும்போது உங்களோட ஓட்டு யாருக்குன்னு அவங்களுக்குள்ள நான் நான் போய் கேட்குறது இல்லையா, அவங்களுக்குள்ளே ஜென்ரலாக பேசும்போது விஜய்க்கு தான் போடுவேன், விஜய்க்கு தான் போடுவேன். ஏன்னா மக்கள் அவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்க. மக்கள் வந்து ரொம்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றமாக அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ அண்ணன் சுற்றுப்பயணம் வேறு போகிறார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு கோகுல் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறதா? நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். இப்போ சமீபத்தில் நடிகர் ரஞ்சித் அவர்கள், அவர் வந்து கொங்கு பேரவை இந்த மாதிரியான பேரவைகள் எல்லாம் இருக்காரு. ஒரு பாஜகவினுடைய ஆதரவாளர். அந்த ஒரு முகத்தை வந்து அவர் எப்பவுமே வந்து வெளிக்காட்ட தயங்கினதில்லை. சமீபத்தில் அவருடைய கவுண்டன்பாளையம் படம் வந்து பெரிய அளவுக்கு ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்தது. ஒரு நடிகராக அறியப்பட்ட ஒரு நபர் ரஞ்சித். அவர் சமீபத்தில் டிவிகே பற்றியும் விஜய் அவர்களை குறித்தும் பேசின ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஒரு பிரைம் மினிஸ்டரை சொடக்கு போட்டு பேசுகிற அளவுக்கு உனக்கு எங்கேருந்து வந்தது தைரியம் அப்படின்ட்டு சொன்ன ஒரு விஷயமும், ஒரு சிஎம்ஐ அங்கிள் மாமான்னு வந்து சொல்றிய, இந்த மாதிரியா நீ அரசியல் பண்ணனா உன்னைய நம்பி லட்சக்கணக்கான ரசிகர்கள் தொண்டர்களாக மாறிட்டு வர்றாங்க, அவங்களெல்லாம் ஒரு தவறான வழியில வந்து வழி நடத்துகிற மாதிரி இருக்குமா, அது என்ன மாதிரியான ஒரு அரசியல், பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த பேச்சை?
சார் இப்போது சாதா காக்காக்கு சாதா காக்காவை சொன்னால் அண்டங்காக்கா கோவம் வரும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்க.
விவேக் சார் காமெடியில் வரும்.
விவேக் காமெடி சார் சொல்லுவார். அதாவது அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாக சொல்கிறாங்க, பிஜேபியில் ஆதரவாக இருக்க உங்களுக்கு ஏன் கோவம் வருது ஃபஸ்ட்டு?
அவர் என்ன சொல்றாருன்னா, மக்களால தேர்ந்து நானும் தேர்ந்தெடுத்தேன், மக்கள்
ம் அவர் அப்பயே ஒரு தவறான ஒரு வார்த்தையை சொல்லலையே. அங்கிள்ன்ற ஒரு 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 ஜென்ரலாக எல்லாரும் பயன்படுத்துகிற ஒரு
இல்லை, இதான் சரியான அரசியலா? உன்னை நம்பி எத்தனை லட்சக்கணக்கான பேர் வந்திருக்காங்க.
முதல்ல இவனுங்களாம் அரசியல் பற்றி பேசவே கூடாது சார். எங்கே போயிருந்தார் இவ்வளோ நாள்? நாலு வருஷமாக எங்கே போயிருந்தார்? ஏன் எதுக்குமே குரல் கொடுக்கல? அசிங்கமாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணி தான் அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம இவர் அங்கிளும் மோடிஜி அவர்களும் சொன்னதுக்காக குரல் கொடுக்குற எங்கே அப்புறம் இன்னும் அசிங்கமாக ஏதாவது பேசிடுவோமோன்றதுனால ரொம்ப நாகரிகமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இவர் நாலு வருஷமாக இவரெல்லாம் வந்து எங்கே ஆள் எங்கே இருந்தாருன்னே தெரியல. சரி, அதெல்லாமே இருக்கட்டும். முதல்ல அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அது யா சரி ஓகே விட்டுரு, உனக்கு அரசியல் வராது அதனால நீ பேசல. நீ சினிமா துறையில் இருக்க, ஒரு படம் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சு அது சார்ந்து எப்போ பேசுனாங்கன்ற கூட உனக்கு தெரியாது. அதில் அந்த வீடியோவில் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து மோடிஜி அவர்களை போய் பார்த்தாங்க, கை கட்டின்னு பார்த்தேன், தலைவா படத்துக்காக பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறேன். தலைவா தலைவா படம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நம்ம சென்னைக்கு வராரு. அவர் வந்த காரணம் எதற்குன்னா, அவர் இங்கே ஒரு பெரிய மாநாடு நடத்தினார்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்
பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஒரு மிகப்பெரிய மாநாடு வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டாக இருக்க இடத்துல அவர் கட்டியிருக்காரு. அதாவது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மீட்டிங் மாநாடு மாதிரி நடந்தது. கூட வந்து விஜயகாந்த் அவர்கள், அப்புறம் பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள், வைகோ அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மாநாடாக அங்கே நடத்தினாங்க. அதற்காக தான் அவர் சென்னை வந்தார். வந்தபோது விஜய் அவர்களையும் ரஜினிகாந்த் அவர்களையும் சேர்ந்து அவர் சந்திச்சார். அதாவது தனி சேர்ந்துன்னா தனித்தனியாக சந்திச்சார். அவர் மேபி ஓட்டுக்காக கூட பேசிட்டு போயிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். அதை போய் நான் வந்து கை கட்டி நின்னா அதை கட்டி ஃபஸ்ட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கின்னு பேசணும். இந்த ரஞ்சித்துன்றவர்லாம் வந்து நாலு வருஷம் வீட்டில் நல்லா சாப்பிட்டு தூங்கி எழுந்துட்டு இன்னைக்கு வந்து அவர் கதை பேசின்னு இருக்கார். இன்றைக்கி ஆக்சுவலாக அவங்க வீட்டில் அவர் அந்நியார் வந்து குக் வித் கோமாளி போயிட்டாங்க, இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏதாவது வளர்னு இருப்போமேன்னு வளர்னு. முதல்ல இவருக்கு அரசியல் நாகரிகம் இருக்கா? இவர் எந்த மாதிரி மேடையில் பேசியிருக்காரு? அது ஒரு பிள்ளையார் சக்தி, அது ஒரு
இல்லை, அவரே தான் சொல்றாரு, இது வந்து பிள்ளையார் சதுர்த்தி ஃபங்க்ஷன் தான், அதுக்காக தான் நம்ம பேச வந்திருக்கோம். பட் இதை பேசணுங்கிற ஒரு கட்டாயத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க.
யாருக்கு உருவாக்கி வச்சது கட்டாயத்தை? இவர் பேசுகிற இடம் அது. ஃபஸ்ட்டு ஒரு இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க. முதல்ல அந்த இடம் இருந்ததா? அது அது ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு விநாயகரை அதை ஓப்பன் பண்ணுற அந்த செரமனி மாதிரி வச்சுருந்துருக்காங்க அன்றைக்கி. அதில் போய் வந்து நான் விஜய் அவர்கள் வந்து நங்கு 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 நங்குன்னு கொட்டுவோன்னா இவர் வெளியே எங்கன்னா மாட்டினாங்கன்னா WARRIORS வந்து செஞ்சிருவாங்க. அவர் அவர் அவங்க கொட்டிட்டு போயினே வந்துடுவாங்க. ஒரு இவர் ஒரு இவருக்கு ஒரு அரசியல் நாகரிகமே தெரியல. இவர் போய் மற்றவங்கள வந்து முதல்ல நம்ம எப்படி இருக்கோம் நம்ம பார்க்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம மற்றவங்கள பற்றி பேசணும். நீ வந்து ஒரு ஜாதி வெறியன், நீயே மீடியாவில் கூப்பிட்டு சொல்லியிருக்க, சொல்லியிருக்கே இல்லையா? நீ எப்படி பேசலாம் ஃபர்ஸ்ட்டு? நீ
ஏன் இப்போ அவரை ஒருமையில பேசுறீங்க?
சார் உரிமையில் பேசல சார். அதாவது ஒரு வார்த்தையை நீ பே நீ வந்து எவ்வளவோ நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இந்த நாலு வருஷமாக இந்த ஆட்சி வந்த அப்புறம் நிறைய பிரச்சனைகள் நடந்து நீ எதுக்குமே குரல் கொடுக்கல. மிஸ்டர் அங்கிள் அப்படி சொன்னதுக்கும் நரேந்திர மோடி ஜி ஜி தான் சொன்னார்.
சொடக்கு போட்டு
சொட்டக்கு போட்டு நீ அது நல்ல மரியாதை தான் சொன்னார். சி அதாவது ஃபஸ்ட்டு விஜய் அண்ணா பேர் சொல்லலைன்னு சொன்னாங்க. பேர் சொன்ன அப்புறம் மரியாதை இல்லாமல் பேர் சொல்கிறேன், ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து பிரை பேர் சொல்கிறேன்னாரு. அப்புறம் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் சொன்னார். வேறு எப்படி தான் கூப்பிடணும்? அப்புறம் ஒரு முதல்வர் வந்து தமிழக அரசு அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னார். பேர் சொல்கிறதுக்கு தைரியம் இல்லைன்னா பேரும் சொல்லிட்டாரு. சரி, மரியாதை இல்லாமல் பேரை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் டீசெண்டாக அங்கிள். இதெல்லாம் இது ஒரு பிரச்சனைன்னு நீலாம் வந்து பேசுகிற. இவ்வளோ நாள் நீ எங்கே போன? தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை போகுது? தூய்மை பணியாளர் போராட்டினாங்களா? நீ எங்கே போன? ஆணவ கொலை நடந்ததா? நீ எங்கே போன? லாக்அப் டெத் நடந்தது நீ எங்கே போன? ஏன் அப்போல்லாம் உனக்கு குரலுக்கு கொடுக்க தெரியாதா? நீ தான் வந்து பேசுனிய. ஒரு படம் எடுத்தார் கவுண்டபாளையம்னு சொல்லிட்டு, அதில் ஆணவ கொலையை பற்றி அவரே ஒரு ஒரு சீன் நடிச்சிருக்காரு. அப்போல்லாம் எங் அப்போ அது நடந்தப்ப நீ எங்கே போன? அப்போ சும்மா படத்துக்கு மட்டும் நீ காசு சம்பாதிக்கிறதுக்காக நீ என்ன வேணால் பேசிடுவ. ஒரு மேடையில் ஏறுற, அதுவும் ஒரு ஒரு மத சார்பான ஒரு நிகழ்வு அது, அதில் போய் நீ வந்து இதை பேசுகிற மிஸ்டர் அங்கிள்னு சொல்லிட்ட என்ன திமிரு இருக்கும். சொடக்கு போட்டு மோடிஜி சொல்கிற இருக்கலாம், டெஃபினட்டாக இருக்கலாம் சார்.
அப்ப பேச சொல்லியிருக்காங்களா?
அதாவது தமிழ்நாட்டில் இன்றைக்கி நிறையா பிரச்சனை போயிட்டுருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இவர் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக அதையே அதையே பேசிகிட்டு இருக்காங்க. பேச சொல்லியிருக்கலாம், பேசாமல் இருந்திருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், சாதா காக்காவுக்கு சொன்னால் என் அண்ணன் காக்கா கோவம் வந்தது தான் என்னோட கொஸ்டினாகவே இருக்குது. பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் என்ன சம்மந்தம்? அப்போது கள்ள கூட்டணி தானே
இல்ல, நாங்க ஓட்டு போட்டு தாங்க தேர்ந்தெடுத்தோம். மோடி அவர்களை நாங்க தான் ஓட்டு போட்டோம்.
இருக்கட்டும்ங்க, வேற எப்படி தான் கூப்பிடணும்? அவரு நரேந்திர மோடின்னு கூப்பிடல, நரேந்திர மோடி ஜி மரியாதையாக தான் கூப்பிட்டார். ஜின்ற அந்த இடத்துல கொடுத்தாரா?
இங்க அங்கிள்னு சொல்றீங்க.
மரியாதை கொடுத்தார் சார். அங்கிள்ன்றது என்ன மரியாதை இல்லாத வார்த்தை? ஃபஸ்ட்டு எனக்கு அது இது இது வந்து நம்ம நிறைய வீடியோ பார்த்துட்டோம், பேசியிருக்கோம். அங்கிள்ன்றது வந்து ஒரு மரியாதை இல்லாத ஒரு வார்த்தையே கிடையாது. அப்போது இன்னும் தமிழ்நாட்டில் போகிற காலெல்லாம் பார்த்தோன்னா வந்து அங்கிள்னாலே வந்து ஒரு மிக ஒரு கொடுமையான வார்த்தையாக மாறிடும் போல். இவங்க பண்ணுறது, இவங்க இவங்க சுற்றி இருக்க சினாரியோ பார்த்தீங்கன்னா அந்த அங்கிள்ன்ற வார்த்தையை ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப தப்பான வார்த்தையாக இவங்களே வந்து கட்டமைச்சிருவாங்களோன்ற ஒரு பயம் இப்போ எங்களுக்கெல்லாம் இருக்குது. இப்போது ரோட்டில் யாராவது போகிறாங்க, என்னோட பெரியவர் போகிறாங்க, அங்கிள் கொஞ்சம் இது நவருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். சொல்லுவோமா இல்லையா?
சிஎம் எப்படி நீ அங்கிள்னு சொல்லலாம்?
ஏங்க சிஎம்க்கா சிஎம் அங்கிள் கூப்பிடக்கூடாதா? இப்போது வேற எப்படி கூப்பிடணும்? அப்பான்னு கூப்பிடணுமாமா?
அவரு அவரு அப்பான்னு தானே கூப்பிட சொல்லியிருக்காரு, இல்ல கூப்பிடுறதா சொல்லியிருக்காரு.
சார் என்ன சார் திரும்ப திரும்ப அந்த அப்பான்ற நிறைய தான் உனக்கு வேலைக்கு ஆகலையே. நீ நான் தான் அன்றைக்கே கேட்டேன், நீ அப்பாவாக இருந்தா நீ என்ன பண்ணியிருக்கணும்? மது ஒழிச்சிருக்கணும். நீ ஒழிச்சியா? இங்கே குடியை வளர்க்குற. எங்கள் அண்ணன் வந்து படிப்பை வச்சு படிப்பை வளர்க்குறாரு. நீ யார்? எங்கள் எங்கள் அண்ணன் யார்? நீ எப்படி பேசலாம் ஃபஸ்ட்டு? இவர் வந்து நம்ம ரஞ்சித் அவர்கள் இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் பேச மாட்டார். இவர் வந்து அங்கிள்னு சொல்லிட்டான்றதுக்கு மட்டும் இவர் வந்து இவர் இவ்வளோ குரல் கொடுக்குறாரு. அதுவும் மிஸ்டர் ஒரு தமிழ்நாடு முதலமைச்சரை வந்து இவர் எப்படி மரியாதை இல்லாமல் அங்கிள் மோஸ்ட்ல ஃபஸ்ட்டு ஏன் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி கபட இவங்க வந்து கள்ளக்கூட்டணின்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக இது கள்ளக்கூட்டணி தான். ஏன்னா பிஜேபி அங்கிள் சொல் உங்களை பேசிட்டாங்கன்னு சரி, நீங்கள் மோடிஜியோட அந்த இதோட பேசி முடிச்சிருக்கணும். நீங்கள் எதுக்கு இப்போ அங்கிளை பற்றி பேசுகிறீங்க? உங்களுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? நீங்கள் பேசுவப்போ கள்ளக்கூட்டணி தானே. எங்கள் அண்ணன் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டுக்கிறாரு பாருங்க, அதான் பிரச்சனையே இங்கே.
ஓகே, இதுல இயக்குனர் அமீர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், மதுரையிலே நடந்த அந்த மாநாடு, அவருமே சொந்த ஒரு மதுரை தான் அமீர் அவர்களுக்குமே, அது வந்து ஒரு ரகி ரசிகர் சந்திப்பாக தான் நான் வந்து பார்க்குறேன். அது வந்து ஒரு மாநாடு மாதிரியே என் கண்ணுக்கு வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பகிர்ந்தாரு.
அவருக்கு வந்து ரசிகர் கூட்டமாக தெரியுதுன்னா வந்து அவருக்கு அப்போது அறிவு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். சும்மா ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசிட்டு ஏதாவது நம்மளும் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ அவருக்கு ஏதோ படம் இல்லை, அவருக்கு ஏதோ படம் இல்லாமல் போயிடுச்சு, இப்போ அவரும் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகணும், சரி ஏதாவது சொல்லுவோமேன்னு சொல்லிட்டு இப்போ விஜயண்ணாவை பற்றி பேசுகிறேன். ரசி இவங்களாம் ரசிகர்கள்னா இதே ரசிகர்கள் தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஓட்டு போட்டாங்க. அப்போ இது எப்படி வந்து இது ரசிகராக பார்க்குறாங்க? இவங்க பேச இவங்க வந்து பேசணுன்றதுக்காக இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு நான் வந்து அதாவது தன்னோட சுயநலத்துக்காக இன்னொருத்தரை பற்றி பேசி பேசி இவங்க வளர்த்துக்கணும்னு இவங்க பார்க்குறாங்க. இதனால அதை அவர் அந்த மாதிரி பேசுகிறாரு.
ஓகே. இப்போ சுற்றுப்பயணம் மேற்கொள்றதுக்கு உண்டான வாகனங்கள் எல்லாமே வந்து ரெடி ஆயிருச்சு. செப்டம்பர் பதினேழு அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட் வந்து தகவலாக வந்திருக்கு, என்ன கன்ஃபர்மேஷன் கொடுக்கல. செப்டம்பர் பதினேழு பெரியாரனுடைய பர்த்டே எப்படி போயிட்டு இருக்கு?
பர்த்டே. ஆமாம்
ஏன்னா இப்போ விஜய் சார் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து வீட்டுக்கு வீடு வாக்கு சேகரிக்கணுங்கிற ஒரு திட்டத்தை வந்து இன்னும் ஸ்பீடு ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த
ஆமாம், கண்டிப்பாக அவர் கொடுத்துருக்காரு. நிர்வாகிகளுக்கு வந்து அந்த அந்த டாஸ்க் கொடுத்துருக்காரு.
டாஸ்க்கு.
ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஆல்ரெடி வந்து விஜயண்ணாக்கு தான் அதிகமாக ஓட் போடுற மாதிரி கரு கருத்து கணிப்பில் தெரியறது.
இல்லை இப்போ இல்லை இப்போ வெளிநாடு பயணம் முதல்வர் அவர்கள் போயிருக்காங்கல்ல, ஏர்போர்ட்ல கொடுத்த ஒரு இன்டர்வியூல அந்த முதல் வாக்காளர்களினுடைய ஓட்டு வந்து திமுக பக்கம் தான் இருக்கு, அதற்குண்டான வேலைகளை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அது முதலீடு ஈட்டுறதுக்கு அதுக்கு தானே போயிருக்காரு.
ம் அதுக்காக அமெரிக்கா போயிட்டு வந்தாருமா? என்ன முதலீடு இட்டாரு? இல்லை என்ன இப்போ இது இத்தனை நாள் இட்டார், என்ன பண்ணிட்டாரு? பத்தாயிரம் கோடியை நான் வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ பத்தாயிரம் கோடி முதலீடு வந்திருக்குன்னா நம்மளோட ஜிடிபி குரோத் வளர்ந்துருக்கணும், நம்மளோட வருமானம் அதிகமாக இருக்கணும், நம்மளோட வ வருமான வரிகள் வந்து கம்மியாக இருக்கணும். இங்கே எதுவுமே நடக்கலையே. உன்னால் ஐநூறுரூபா சிலிண்டர் தரேன்னு சொன்னேன், கொடுத்தியா நீ? உன்னால் கொடுக்க முடிஞ்சுதா?
அதுக்குண்டான முயற்சிகள்ல ஈடுபட்டு
எவ்வளோ இன்னும் மூணு இன்னும் ஆறு மாதத்தில் ஆட்சி முடிஞ்சிடும், இன்னும் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வருஷம் ஓ அடுத்த எலெக்ஷனுக்கு இப்பயே அறிக்கையை விட்டார்.
இல்லை இப்போ கூட சொல்லியிருக்காங்க, வர்ற பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு ரேஷன் கார்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
எதுக்கு? ஓ அதாவது எதுக்கு இப்போ ஏன் போன வருஷம் தரல?
அதுதான் அடுத்த வருஷம் தர்றேன்ட்டாங்களே.
அதான் ஏன்னா எலெக்ஷனு எலெக்ஷன் காசை நம்ம வந்து லீகலாக கொடுத்துடலாம். இவங்கெல்லாம் வந்து சாணக்கியன், நம்மளாம் வந்து பைத்தியக்காரனுங்க, இப்படி தான் இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது. இங்கே போர்ட்ரேட் பண்ணுறதே அதுதான். மக்கள் வந்து இவங்க இவங்க ஒன்றும் பழைய இதுலேயே இருக்காங்க. மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இப்போது நாலு வருஷமாக நீ எதுவும் பண்ணல, நீயும் வெளியே வரல. நாலு வருஷமாக உன் உங்கள் வீட்டில் ஒருத்தரை வந்து டெப்டி சிஎம் ஆக்கி வெளியே அனுப்பிச்சு கொஞ்ச நாள் ட்ரை பண்ண, அது வேலைக்கு ஆகலை. இப்போ திரும்ப நீயே வெளியே வரீங்க. நீங்கள் இவ்வளோ நாள் வராமல் இப்போ நான் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தேன், முதலீட்டார் என்ன முதலீட்டார் ஈட்டுன்னு வந்து என்ன பண்ணீங்க? இங்கே என்ன நடந்தது? ஏதாவது ஒருத்தர் குறைஞ்சிருக்கா? யாருக்குமே குறையில. இன்றைக்கி மாத கடைசின்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு இங்கே இருக்க இவங்க இவங்க சொன்ன மாதிரி பத்தாயிரம் கோடி உள்ளே வந்ததுன்னா எல்லார் பாக்கெட்லேயும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆவரேஜாவது இருக்கும் மாத கட்சியில். யாருக்கு இது வரைக்கும் யாருக்கு கேட்டாது இருக்கா? இருக்காது. ஏன்னா எப்படி இங்கே இருக்கும்? ஏன்னா இவர் முதலீட்டர் போன வாட்டி அவங்க குடும்ப டூர் போயிட்டு வந்தாங்க, கவர்மெண்ட் காசில் குடும்ப டூர் போயிட்டு வந்தாங்க. இந்த வாட்டி அவர் ரெஸ்ட் எடுக்க போயிட்டு வந்துக்கிறாரு, அவ்வளோதான். இதுதான் வித்தியாசம். வேறு ஒன்றும் அவர் பெரிய முதலீட்டை கூப்பிட்டு வரல. அப்படியே வந்து அவர் ப்ரெஸ் மீட்டில் இளைஞர்கள் வாக்கு சேகரிக்குதுன்னா அப்போ வந்து இதுக்காக அவர் அமெரிக்கா போயிட்டு வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்போ வந்து தன் சுயநலத்துக்காகவும் தன் சுயநல கட்சிக்காகவும் அவர் அமெரிக்கா போயிட்டு நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அதாவது அந்த வாக்கு எண்ணிக்கையை வந்து அதிக அதிகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லி அவரே தான் சொல்லியிருக்காரு. மீட்டிங் நீங்கள் தான் சொன்னீங்க, இப்போ ப்ரெஸ்ஸில் கூப்பிட்டு சொல்லியிருக்கு. அப்போது நான் எப்படி பார்க்குறேன்னா இதை, அவர் அமெரிக்கா போனது வந்து இவரோட தன் சுயநலத்துக்காகவும் தன் சுயநலத்துக்கான கட்சியை வளர்க்குறதுக்காகவும் தான் அவர் அமெரிக்கா போயிட்டு வந்த மாதிரி எனக்கு தோணுது.
ஓகே, அந்த முதல் நிலை வாக்காளர்கள் திமுக பக்கம் இருக்காங்க அப்படின்னு சிஎம் சொன்னது எப்படி பார்க்கறது?
முதல்ல வந்து அவங்க சும்மா ஏதோ கற்பனை க பகல் கனவு காணிட்டு இருக்காங்க சார். இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து இன்றைக்கி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. போன வாட்டி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட் போலாச்சு. அதில் கணக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் கம்மி. இந்த தேர்ட்டி டூ அந்த அந்த ஏஜ் கேட்டகரி சொல்கிறேன், அந்த தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஏஜ் கேட்டகரியுமே கம்மி தான். இதெல்லாமே டோன் அவுட் ஆகவே இல்லை. ஏன் டேர்ன் அவுட் ஆகலைன்னா பிடிக்கல, யாருக்கு ஓட்டு போடுறது, எதுக்காக நான் போடணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் போடல, நிறைய பேர் போடவே வரல. எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் ஓட் போலாச்சு ஓவரால் தமிழ்நாட்டில். அப்போது இந்த வருஷம் எப்படி ஆகும்னா, விஜய் அவர்கள் வந்து வந்திருக்கிறதுனால இப்போ இந்த வாட்டி வந்து எல்லாமே டேர்ன் அவுட் ஆகும். எல்லா வாக்குகளுமே வந்து இப்போ அந்த அந்த முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் எல்லாருமே வெளியே வந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த வாட்டி இந்த வாட்டி கிராஜுவலாகவே ஓட் பர்சன்டேஜ் அதிகமாகிடும். அப்போ அதில் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் ஆட் ஆகிடுவாங்க. ஆவரேஜாக ஒன்றரை கோடி பேர் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸு, ஆவரேஜாக ஒரு ஐம்பது லட்சம் பேர் நீங்கள் வச்சா கூட அதில் அவருக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் வரலையா? அப்போ இதை வந்து இவங்க எனக்கு தான் எனக்கு தான் சொல்கிறது வந்து ஏ இது எனக்கு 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 அப்படி சொல்கிற மாதிரி இருக்குது. இது அப்படி தான் இருக்குது எனக்கு. ஆக்சுவலாக இது வந்து மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் வந்து ரொம்ப தெளிவாக தாவேக்காக்கு தான் என்னோட முதல் ஓட்டு இருக்கும்ன்றது அவங்களே நிறையா கருத்து கணிப்பில் சொல்கிறாங்க. இப்போ ஜென்ரலாக ஒரு கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ரோட்டில் போகிறேன், ஜென்ரலாக போகிறேன்னா இல்லை டீ கடையில் உட்காரேன்னு வச்சுக்கோ, அங்கே நாலு பேர் ஆ டீ விலையை ஏற்றிட்டாங்க.
டீ விலையும் ஏற்றிட்டாங்க,
இவர் பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணார் இல்லையா, நான் எங்கள் முதலீடை கூப்பிட்டு வந்துட்டேன், டீ விலையை ஏற்றிருக்க, பால் விலையை ஏற்றிருக்க, கரண்ட்டு பில்லு ஏற்றிட்டேன், கேஸ் விலை இன்னும் கம்மி பண்ணல, பெட்ரோல் விலை ஏறிட்டு தான் இருக்குது, இன்னும் கம் தங்க விலை ஏறி, தங்கம் வந்து இன்டர்நேஷ்னல் அது நம்ம பேச முடியாது வச்சுக்கோங்க. பால் விலையை கம்மி பண்ணல இன்னும். நீ என்ன சொன்ன, நான் வந்து அஞ்சு ரூபா கம்மி பண்ணுறேன்னு நான் சொன்னேன்.
அதான் கம்மி பண்ணாங்கல்ல.
எப்போ எப்படி கம்மி பண்ணி திரும்ப ஏற்றிட்டாங்களா?
இல்லை, ஒன்றரை ரூபாய் கிட்ட கம்மி பண்ணாங்க, மூணு ரூபாய் கிட்ட கம்மி பண்ணாங்க.
நீ எவ்வளோ கம்மி பண்ணுறேன்னு சொன்னீங்க? ஒன்றாயிரம் ரூபாய் கம்மி பண்ணிவிட்டு மீதி ஒன்றாயிரம் ரூபாய் அப்போ சும்மா. அப்போ அதுலேயுமே சரி இவங்க வந்து வாக்குறுதிகள்
அல்ல, அது வந்துட்டு போகிற அந்த போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு செலவாகுது, அதுக்கு உண்டான விஷயங்கள்.
சார் என்ன சார் போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட் எல்லாத்தையும் அவங்க கால்குலேட் பண்ணி தான் சார் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்களோட ப்ரொடக்ஷன், அவங்களோட ப்ரொக்யூர்மெண்ட் காஸ்ட்டு, Transport cost, manufacturing cost, அப்புறமா வந்து குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுற காஸ்ட்டு எல்லாமே டெஸ்ட் பண்ணி தான் நீ வந்து அனுப்புகிற. அதாவது எல்லாத்துக்குமே ஒரு கால்குலேட் பண்ணி தான் நீ வந்து ஒரு பட்ஜெட் சொல்கிற. நான் மூணு ரூபா குறைப்பேன் நீ தானே சொன்ன, நானா சொன்னேன்? இல்லை மக்கள் கேட்டாங்க, நீ தான் மூணு ரூபா குறைய, நீயே குறைக்கல. அப்போ மீதி ஒன்றாயிரம் ரூபாய் குறைச்சிட்டு ஒன்றாயிரம் ரூபாய் யார் வாயில போட்டுக்கின? அப்போ நீ உங்கள் குடும்பத்துக்கு சேர்த்தினீங்களா? இப்படி தான் கேட்பாங்க மக்கள். இப்படி தான் இன்றைக்கி மக்களோட ஆதங்கம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் உட்காந்து ரோட்லேயோ இல்லை நான் நாலு பொது இடத்துலையோ உட்காந்து பேசும்போது உங்களோட ஓட்டு யாருக்குன்னு அவங்களுக்குள்ள நான் நான் போய் கேட்கறது இல்லையா, அவங்களுக்குள்ளே ஜென்ரலாக பேசும்போது விஜய்க்கு தான் போடுவேன், விஜய்க்கு தான் போடுவேன். ஏன்னா மக்கள் அவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்க. மக்கள் வந்து ரொம்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றமாக அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ அண்ணன் சுற்றுப்பயணம் வேறு போகிறார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாட்டில் பேசினதே பத்து நாள் பேசிட்டாங்க. இப்போ அண்ணன் மாதக்கணக்கில் சுற்றுப்பயணம் போக போகிறார். இன்னும் இவங்க யாரெல்லாம் தூங்க போகிறாங்க, யாரெல்லாம் தூங்காமல் இருக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்றது இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி பிரதர்.